நிலையற்றதும் நிலையானதும். இன்று தானியேல் இறைவாக்கினர் அரசனுக்கு ஒரு உண்மையை உணர்த்துகின்றார். எதெல்லாம் இந்த உலகத்தில் நிலையற்றதாய் இருக்கிறது, எதெல்லாம் நிலையானதாக இருக்கின்றது. எது நிலையற்றது? படைக்கப்பட்ட பொருளும் உருவாக்கப்பட்ட அனைத்துமே இந்த உலகத்தில் நிலையற்றவைத்தான். எது நிலையானது? படைத்தவரும் அவரது வார்த்தைகளுமே நிலையானவை. எவ்வளவு அழகாக இரண்டே வார்த்தைகளை ரத்தன சுருக்கமாக சொல்லிவிட்டார். படைக்கப்பட்ட பொருள் என்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கமானாலும் சரி, அரசர்களானாலும் சரி, அல்லது அவர்கள் உருவாக்கிய விஞ்ஞானத்தில் உருவாக்கிய பொருட்களானாலும் சரி, அனைத்துமே படைக்கப்பட்டதுதான். இவை அனைத்துமே, ஏன் உலகமே கூட நிலையற்றது, ஒரு நாள் அழிந்தே போகும். ஆனால் படைத்தவராகிய தேவன் என்றைக்குமே நிலையானவர். அவரது வார்த்தைகள் என்றைக்குமே நிலையானது என்பதைத்தான் தானியேல் இறைவாக்கினர் நமக்கு உணர்த்துகின்றார். இதே செயலைத்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு இடத்தில் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளோ ஒருபோதும் ஒழியாது. விண்ணகம் கூடவா ஒழிந்து போகும்? விண்ணகத்தில் தானே கடவுள் இருக்கிறார் என்று நாம் எண்ணலாம். விண்ணகத்தில் கடவுள் இருக்கிறார், ஆனால் அங்கு படைக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் யார்? வானதூதர்களும் படைக்கப்பட்டவர்கள் தான். அவர்களும் கூட ஒழிந்து போகலாம். இந்த மண்ணுலகம் சொல்லவே தேவையில்லை, ஒழிந்து போகலாம். ஆனால் கடவுளும் அவரது வார்த்தைகளும் ஒருபோதும் அழியவே அழியாது என்பதை சொல்லியிருக்கின்றார். இதை உணர்ந்து பார்க்கின்ற எல்லாருமே ஞானிகளாக மாறுவார்கள். அவர்கள் பாவத்திலிருந்தும் உலக ஆசையிலிருந்தும் விடுபட்டு கடவுளை நாடி தேடுவார்கள். இதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாய் கடவுளிடம் சென்று கடவுளின் வார்த்தையை நாள்தோறும் படிப்போம், கடவுளின் சொல்படி நடப்போம். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போனாலும் அழிந்து போகாத நிலையான ஆண்டவரிடம் நம்மையே அர்ப்பணிப்போம்.